இந்த vlog Sunday night ஒரு 12 o'clock எடுத்த vlog. Sunday நாங்கள் சென்னைக்கு கிளம்பியிருந்தோம் வெக்கேஷன் லீவுக்காக. முன்னாடியே நாங்கள் சென்னைக்கு வரோன்னா வெக்கேஷன் லீவுக்கு டிக்கெட்டை புக் பண்ணிவிடுவோம். இந்த வருஷமும் அது மாதிரி தான் புக் பண்ணி வச்சுருந்தோம். ஒரு ரீசனால் அது கேன்சல் பண்ண வேண்டியதாகிடுச்சு. கேன்சல் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 2 நாள் கழித்து நம்ம டிக்கெட் புக் பண்ணலான்னு புக் பண்ணுறோம். 8 டைம்ஸ் நாங்கள் ட்ரெயினில் புக் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். 8 டைம்ஸும் ஒரே ஒரு டிக்கெட்டு கூட எங்களுக்கு ஆர்ஐசியில் கூட கிடைக்கல. சரி, 9th times வந்து நம்ம ப்ளைனில் போகலான்னு புக் பண்ணுறோம். அப்போவும் கிடைக்கல. ப்ளைன் டிக்கெட் புக் பண்ணி 1 ஹவரில் கேன்சல்னு வருது. என்னடா யாராவது எதனா பண்ணி வச்சுருக்காங்களா சென்னைக்கு வரக்கூடாதபடி அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிடுச்சு. நீ என்ன என்ன கண்ட்ரோல் பண்ணாலும் தடுத்தாலும் நான் வந்து சேரதே சேரதுன்னு சொல்லி அடுத்தது 10வது டைமு நாங்கள் வந்து ப்ளைனில் டிக்கெட் புக் பண்ணி சண்டே எங்களுக்கு 5:30க்கு பூனேயில் ட்ரெயின், சென்னைக்கு எங்களுக்கு 7:20க்கு கொண்டு வந்து விட்டுடுச்சு. ஏஞ்சல் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ப்ளைனில் வர ரொம்ப சந்தோஷம் அவளுக்கு. நாங்கள் மேரேஜுக்கு முன்னாடி போனப்போ ப்ளைனை பற்றி சொல்லிக்கிட்டு இருப்போம். நாங்கள் போனோம் ப்ளைன்லன்னொன்னே ஒரே அழுவை, நான்லாம் போனால் நீங்கள் மட்டும் என்னை விட்டு போயிட்டீங்களேன்னு சொல்லிட்டு ஒரே அழுதுகிட்டே இருந்தா. இந்த வாட்டி வந்து அவளுக்குன்னே இந்த ப்ளைன் டிக்கெட் புக் பண்ண மாதிரி இருந்துச்சு. 3 பேருமே நாங்கள் கிளம்பணும். அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது ப்ளைனில் snacks எல்லாம் வாங்கி சாப்பிட்டு 7:30க்கு சென்னைக்கு ரீச் ஆகிட்டோம். இதுதான் இந்த விலாகு.